யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடப்பது என்ன? மனசுக்கு மிக பெரும் ஒரு நோவை தருகின்ற ஒரு விடயமாக, சங்கடத்தை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. முதலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒன்றியத்தினர் ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டத்தை 2 நாட்களாக மேற்கொண்டிருந்தார்கள். தங்களது கல்வி தடை விதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நீதி வேண்டும் என்று குறிப்பிட்டு 4 கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தில் தவறு இருக்கிறது, அவர்கள் முழுமையாக சில விடயங்களை இங்கே கொண்டு வரவில்லை. குறிப்பாக அங்கே போதைப் பொருள் பாவனைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த பேராசிரியர் ஒருவருக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்ற அடிப்படையில் பேராசிரியர் ரகுராம் அவர்கள் கல்வி பேரவை எடுத்த, பல்கலைக்கழக பேரவை எடுத்த முடிவுக்கு எதிராக தான் பதவி விலகுவதாக அறிவித்திருந்தார். இதையடுத்து அவர் மீளவும் கலைப்பீடாதிபதியாக நியமிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர்கள் ஒன்றியம் நேற்றைய நாளில் தாங்கள் சாத்வீக ரீதியிலான போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுக்கப் போவதாக அறிவித்திருந்தார்கள். இன்றைய நாளில் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் மிக உருக்கமான ஒரு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்து ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். நானும் உடனடியாக அந்த காணொலியை அவரது சமூக வலைத்தளத்திலிருந்து பெற்று உங்களுக்காக தந்திருந்தேன். குறிப்பாக போதைப் பொருளுக்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட வேண்டும் என அவர் குறிப்பிடுகின்றார். பெற்றோர்கள் பல பேர் நம்பி குழந்தைகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு 5 நிமிட காணொலி, மறக்காமல் தயவு செய்து நீங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய ஒன்று. போதைக்கு எதிராக நாங்கள் ஏன் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும்? பல்கலைக்கழகத்துக்குள்ளே இது ஊடுருவி இருப்பது மட்டுமல்லாமல் பாடசாலை மட்டத்திலும் ஊடுருவி இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார் பேராசிரியர். போதை பாவனை எமது சமூகத்தை எல்லா விதத்திலும் பாதித்துள்ளது. பல்கலைக்கழகம் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் என ஊடுருவியுள்ள போதை பாவனை எங்களுடைய சக்தி மிகுந்த இளைய சமுதாயத்தை சிந்திக்கும் ஆற்றலை முழுக்க சிதைத்து முடிக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்ற அந்த உரையாடலின் இல்லாவிட்டால் அந்த காணொலியின் ஒரு சில பகுதிகள் உங்களுக்காக.
அன்பான மக்களுக்கு ஒரு காலம் கருதிய ஒரு செய்தியை விடுக்கின்ற ஒரு கடமை பொறுப்பு எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்திலே பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில் போதை பாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டிருப்பவனாக இன்றைய பொழுதுகளில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் ஆரம்பித்திருக்கக்கூடிய போதை பாவனைக்கு எதிரான அந்த போராட்டத்தை முழுமையாக ஆதரித்து நிற்பவனாக சமூகத்திடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். போதை பாவனை இன்று எங்கள் மக்களை எல்லா விதத்திலும் பாதித்திருக்கிறது. பல்கலைக்கழகங்கள் மாத்திரமல்ல, பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள் இவை யாவற்றிலும் இன்றைக்கு ஊடுருவி போயிருக்கின்ற இந்த போதை பாவனை எங்களுடைய சக்தி மிகுந்த இளம் சமுதாயத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது. மதுவாக, போதைப் பொருட்களாக வடிவங்களில் ஊடுருவி
அந்த வகையில் தான் போதைப் பொருளுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை, அந்த பாவனைக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகளை மலினப்படுத்தும் விதமாக பல்கலைக்கழக பேரவையானது நடவடிக்கைகளை எடுத்திருந்தது என்று குறிப்பிட்டு இந்த மாணவர்கள் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்ற சாத்வீக போராட்டத்துக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதியாக இருந்த தன்னுடைய பதவியை அவர் விலகியிருந்தார். இதையடுத்து இன்றைய நாளில் முதலில் வெளியான ஒரு அறிக்கை யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அறிக்கை கொண்டு வந்திருந்தது. அவர்கள் சொல்லியிருந்தார்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் அத்தனை பேரும் கால வரையறையின்றி விரிவுரைகளை புறக்கணிக்க தீர்மானித்திருப்பதாக ஒரு அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார்கள். அவசர கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்ட பிறகு இந்த அறிவித்தல் எடுக்கப்பட்டது. இந்த அறிக்கையின் முழு வடிவத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தின் பின்னர் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்திருக்கிறார். அந்த ராஜினாமாவினை அடுத்து பல்கலைக்கழகம் பற்றிய பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் நிலைமை குறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் திங்கட்கிழமை இடம்பெற்ற வேளையில் அவர்கள் எடுத்த சில முக்கியமான முடிவுகளில் குறிப்பாக திட்டமிட்ட முறையில் விசாரணைகளில் தாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தண்டனைகளிலிருந்து தப்பித்துச் செல்ல நிர்வாகம் வழி சமைத்துக் கொடுப்பதாக கருத்துக்கள் வெளியிடப்பட்டுகின்றன. பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் சீரழிவு மிக்க நடவடிக்கைகளில் ஈடுபட மாணவர்களுக்கு எதிராக கடந்த காலங்களில் தக்க நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் மாணவர்களை இதன் காரணமாக விரோதிப்பதல்ல, மாறாக தாம் செய்யும் தவறுகளை மாணவர்கள் உணர்ந்து எதிர்காலத்திலே செம்மையாக செயற்படும் வகையில் ஊக்குவிப்பது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். 5 கோரிக்கைகளை முன்வைத்து இன்று திங்கட்கிழமை முதல் தாங்கள் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது என்றும், செவ்வாய்க்கிழமை முதல் நாளை முதல் தொடர்ச்சியாக தங்கள் பணி புறக்கணிப்பிலே வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒன்று, மோசமான செயல்களில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராஜினாமா செய்த கலைப்பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படல் வேண்டும். பேராசிரியர் ரகுராம் தனது பதவி விலகலினை மீளப்பெற்று மீண்டும் பீடாதிபதி பொறுப்பினை எடுக்க வேண்டும். இரண்டாவது, மாணவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக அண்மையில் இடம்பெற்ற பேரவை கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் உடனடியாக வாபஸ் பெறப்பட வேண்டும். மூன்றாவது, மோசமான செயல்களில் ஈடுபட்டமைக்கான ஆதாரங்கள் உறுதியாக இருக்கும் போதிலும் அவற்றினை பயன்படுத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் வேண்டுமென்றே காலதாமதங்கள் ஏற்படுத்தல், வேண்டுமென்றே நிர்வாக தவறுகளை இழைத்தல் போன்ற செயல்முறைகள் மூலம் மீறல்களில் ஈடுபட்ட மாணவர்கள் தண்டனையிலிருந்து தப்புவதற்கு நிர்வாகம் வழி சமைத்துக் கொடுக்கும் போக்கு உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். நான்காவது, 2 மாணவர்கள் கணித புள்ளிவிவரவியல் துறையின் வாயிலில் இருந்த பூட்டினை உடைத்தமை தொடர்பிலே இடம்பெற்ற விசாரணையினை வேண்டுமென்றே தாமதமடைய செய்த பல்கலைக்கழக நிர்வாகிகளுக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இதை பற்றி தொடர்ச்சியான பல்வேறு விடயங்கள். அதுபோல இது தொடர்பாக பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழுவின் தலையீட்டினை கோருவதற்கும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் முடிவெடுத்திருக்கிறது. அது நல்ல ஒரு தீர்மானம். ஐந்தாவது, கலைப்பீடத்திலும் விஞ்ஞானப்பீடத்திலும் மோசமான செயல்களில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்வதிலிருந்து தவறிய பேரவையின் வெளிவாரி உறுப்பினர்கள் மீது எமது ஆசிரியர் சங்க நம்பிக்கையினை இழந்துள்ளது. எனவே எல்லா வெளிவாரி உறுப்பினர்களும் தங்களது பதவிகளை விலக்க வேண்டும் என்று 5 கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த விடயம் ஆசிரியர் தரப்பிலே அவர்கள் கொண்டு வந்த மிகச் சரியான விடயமாக இங்கே இருந்தது. குறிப்பாக பேராசிரியர் ரகுராம் அவர்களுக்கு சமூக ரீதியில் மிகப்பெரிய ஆதரவு இருக்கின்றது. அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் பல்கலைக்கழகத்திலே அதிகரித்து வருகின்ற போதைப் பொருள் பாவனைக்கு எதிராக அவர் கொண்டு வருகின்ற போராட்டம் என்று சொல்லி இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்திலே தன்னுடைய பதவியை துறந்த பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதியாக இருந்த பேராசிரியர் ரகுராமது போராட்டத்தையும் அந்த மாணவர்களது கலைப்பீட மாணவர்களது போராட்டத்தையும் ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு ஆதரித்து அறிக்கை விடுத்திருக்கிறது. பல்வேறு சமூக அமைப்புகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இன்று இப்போது சற்று முன்னர் ஒரு 30 நிமிடங்களுக்கு முதல் வெளியான ஒரு அறிக்கை அனைத்து பீட மாணவர் ஒன்றியங்களின் தலைவர்களின் அறிக்கையாக வெளியாகி இருக்கின்றது. அவர்கள் ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கை தான் எனக்கு இந்த பல்கலைக்கழக மாணவர்களின் இப்போதைய ஒற்றுமை பற்றிய கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கிறது. அவர்கள் சொல்கின்றார்கள், எமது பல்கலைக்கழக மாணவர்களினால் கடந்த 24, 25 தேதிகளில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டமானது 4 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெற்றிருந்தது. தற்பொழுது ஒரு சில நிர்வாக மற்றும் அரசியல் நோக்கங்களுக்காக அது முழுமையாக திரிவுபடுத்தப்பட்டு போராட்டத்தின் நோக்கம் முழுமையாக திசை மாற்றம் செய்யப்பட்டு வருவதாக அவர்கள் சொல்கின்றார்கள். அதுபோல விதிக்கப்பட்ட வகுப்பு தடைகள் விதிமுறைகளுடன் உரிய கால நீட்டிப்புகளுடன் நடைபெறவில்லை என்று சொல்லி 25ஆம் தேதி இடம்பெற்ற பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தில் கண்டறியப்பட்டதாக இப்பொழுது குறிப்பிட்டு அவர்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற ஏனைய மாணவர்களை குற்றம் சுமத்தி ஒரு அறிக்கை ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், பல்கலைக்கழக மாணவர்களுடைய கருத்தாக சித்தரித்து ஒரு சிலரால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக சந்திப்பு என்பது மாணவர்களுடைய கருத்தன்று என்று அனைத்து பீட மாணவர் ஒன்றியங்களின் தலைவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, அவர்கள் சொல்லுகின்றார்கள் மாணவர்களுடைய கருத்தாக சித்தரித்து ஒரு சிலரால் முன்னெடுக்கப்பட்ட ஊடக சந்திப்பு என்று குறிப்பிடுகின்றார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் மீதான பழிவாங்கல் மற்றும் கற்றல் உரிமைகளுக்காக அனைவராலும் முன்னெடுக்கப்பட்ட உண்ணாவிரத போராட்டமானது மாணவர்களின் அடிப்படை கற்றல் ஜனநாயக உரிமை சார்ந்தே முன்னெடுக்கப்பட்டது என்று அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த விடயத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய மாணவர்கள், எங்களது உரிமைகளுக்காக குரல் கொடுத்த மாணவர்கள், அரசியல்வாதிகள் நெறி புரளும் போது அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள், பல்வேறு உரிமை போராட்டங்களை துணிச்சலாக முன்னெடுத்தவர்கள், நாட்டை அரசாங்கம் தன்னுடைய இரும்பு பிடிகளால் முன்னே அரசாங்கங்கள் மடக்கி வைத்திருந்த போது துணிச்சலாக மக்களுக்காக குரல் கொடுத்த உரிமை குரல் கொடுத்தவர்கள் இப்போது இப்படி ஒரு விடயத்துக்காக பிரிந்து இருப்பது, இந்த போதைப் பொருள் பாவனை அந்த விடயத்தை அவர்கள் இல்லை என்று சொல்லி மறுப்பது, பேராசிரியர் ரகுராம் அந்த நடவடிக்கை எடுத்திருப்பதை இல்லை அது போதைப் பொருளுக்கான நடவடிக்கை அல்ல என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுவது போன்ற விடயங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும். காரணம், பல்கலைக்கழக சமூகம் என்பது எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மிக முக்கியமான சமூகங்களில் ஒன்று. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மீது உலகளாவிய ரீதியில் வாழ்கின்ற அத்தனை தமிழ் பேசும் மக்களுக்கும் தமிழர்களுக்கும் மிக பெரும் மதிப்பு இருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் மாணவர்கள் ஒன்றுபட்டு தங்களிடம் பிழை இருந்தால் அந்த விடயங்களை பிழைக்குரியவர்களை அவர்கள் தண்டிப்பதில் ஒன்றுபட வேண்டும். சரியாக இருந்தால் அவர்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு இந்த விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதுதான் முக்கியமானது. ஆசிரியர் சமூகத்தை விட அந்த மாணவர் சமூகத்தை தான் இந்த மனித சமுதாயம் மிக அதிக அளவில் எதிர்பார்க்கிறது, நம்பிக்கை வைத்திருக்கிறது.